அருளா திரு சபதடி கோடி. ஓம் நமச்சிவாயம். அருளா திரு சபதடி கோடி அடியாரக்கு முறையாய் பல யாகங்கள் கோடி, முறையாய் பல யாகங்கள் கோடி. முனிவர கட்டுகிறா நாடே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். ஆதியாய் அனாதியாய் ஜோதியாய் சிவனின் திடபாதியாய் பாமர மக்களுக்கு படியளக்கும் பரமனை வணங்கக்கூடிய அதிகாய முனிவர், அதிகாய முனிவர், அதிகாய முனிவர். இந்த கானகத்திலே அவனே அவனே என்பதை விடுத்து அந்த சிவனை துதித்து வருகிறேன். காலையில் எழுந்து காலை கடன்களை முடித்து ஆ இந்த பாமர மக்களுக்கு படியளக்கக்கூடிய அந்த பரமனை வணங்க வேண்டும், அவர் அருளை பெற வேண்டும். ஆதலால் இப்பொழுதே சிவ பூஜையில் அமர்கின்றேன். ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே. ஈசா முக்கன் படைத்த நேசா, அடியவர்க்காக ஆழமதை உண்ட தேவா, வில்லால் அடித்த விஜயனுக்கு பாசுபராசம் தந்தவா, காலால் உதைத்த கண்ணப்பனுக்கு காட்சி தந்த தேவா, அடியன் என் முன்னே ஓடி வர மாட்டாயா? முக்கன் மூர்த்தியே, பராம்பொருளே, எங்களுக்காக ஓட்டோட்டமாக ஓடி வர மாட்டாயா? ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் ஈசா ஜெகதீசா எம்மையானோ பரம். ஓம் ஈசா ஜெகதீசா எம்மையானோ பரமேசா. ஓஹா. பாம்பை அணித்தோடை புலித்தோலை அணிந்த மானி. பாம்பை அணித்தோடை புலித்தோலை அணிந்த மானி. ஈசா ஜெகதீசா தில்லை நடனமாடும் எங்க தங்கா பரபொருளே. ஓம் நமச்சிவாயம். தில்லை நடனமாடும் எங்க தங்கா பரபொருளே. ஈசா. ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் நமச்சிவாய.
ஆமா ஏண்டி ரோஜா, இங்க பாருடி, அந்த மலர்வனத்துக்கு ஆடி பாடி அருகாமையில் வந்துவிட்டோம்.
என்னம்மா சொல்லுங்க. ஆமா,
இருந்தாலும் அந்த கண்குருடை வச்சு புதுமையான விளையாட்டு விளையாடுறோம். ஆனா இன்றும் ஒரு புதுமையான ஒரு பதுமையை வச்சு விளையாட வேண்டும்.
அப்படியா?
ஆமாண்டி,
அந்த மலவர சோலையில் பூ பந்து வைத்து விளையாடணும், அடுத்த மலவர சோலையில் ஒரு கண்கூடு வைத்து விளையாடணும்.
உண்மை. அப்படித்தான்.
ஆனா இந்த மலவர சோலையில் ஏதாவது பொருள் சொல்றாங்கம்மா.
ஆமாண்டி, ஆமா, அப்படியே ஆகட்டும்.
அப்படியா? ஆறு ஒரு திசையா தேடி பாருங்க.
ஓம் நமச்சிவாய நமச்சிவாய.
ஐயோ
ஓம் நமச்சி நமச்சிவாய நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. அண்ணாமலையே போற்றி. ஓம் நமச்சிவா. காற்றும் நமச்சிவாயே, கடலும் நமச்சிவாயே. ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் நமச்சிவாய நமகே.
ஐயோ, ஜி, இங்க பார்த்தியா?
ஓம் நமச்சிவாய நமகே. சதாசிவா சதாசிவா.
கேட்டுக்கிட்டியா?
என்னன்னு?
சதாசிவம் சதாசிவம்.
ஆமா,
நாலு பேர் எழுந்து இந்த ஆள் ரெண்டு கடாசவம் கடாசவம்.
நாலு பேர் பத்தாது, பத்து பேரை கூப்பிடு.
ஆ
ஓம் நமச்சிவாய நமகே. நமச்சிவாய நமகே.
அவர் கூறுவதை கேட்டாயா?
என்னன்னு?
ஏண்டி அவர் கூறுவதை செவி கொடுத்து கேட்டாயா?
ஆ என்ன சொல்றாரு?
அவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
என்ன?
ஏண்டி நம்ம எடுத்தவங்கள வாங்கன்னு கூப்பிடுறாரு.
ஆ சரி, இவர் அழகு பாத்தியா?
ஆமாண்டி.
காணாத அதிசயம். அழகு அழகு, அப்படியாப்பட்ட அழகு. ஐயோ ஐயோ, எதுக்குதான் போட்டு
எவனா அவன்? டேய் விட்றா அவனா கைது பண்ண
நெத்தியில பட்டை, கழுத்துல கொட்டை,
பட்டு கொட்டை
பெரிய மயிர் விளையாடுறாங்க.
கையில கட்டை.
கட்டை.
இவரு கல்யாணம் ஆகாத பொட்டியாதான் இருக்க முடியும்.
அது பேர் அவன் தான் போட்டேன்.
அது உண்மைதான், சொன்னது உண்மை.
எது உண்மை?
எது?
அவன் நினைச்சு வாழணும். நான் ஆமா, சரி இருந்தாலும்
மோன மூஞ்சலாம் வாத்த முத்து கூட பார்த்தா கூட நான்
ஏண்டி சரி
என்னம்மா
எங்கள் ஊரில் தான் பார்த்தா சாடி போட்டு என் புலாங்க பார்க்க மாட்டேன்.
இருந்தாலும் இன்னைக்கு இவரை வச்சுதான் நம்ம விளையாட்டு விளையாட்டு விளையாட வேண்டும்.
நாங்க வரல, நாங்க வரமாட்டோம்.
ஏண்டி ஏ எவ்வளவு ஒரு அழகா இருக்காரு, நல்லா குண்டா புசு புசுன்னு அபுல் விவர் இருக்கிறாரு இவரு.
நீ மயிர் மணி உக்காந்து கட்சி நாங்கள் அத்தை எவன் தெரியல அவன்
முனிவர் மாதிரி தெரியுது,
யாரு
குத்திரமா தோண்ட மாதிரி அப்படியே
மாதிரி தெரியுது.
முனிவரா?
ஆமா,
ஏ எப்பேற்பட்ட முனிவரை நான் பார்த்துட்டு வருவேன்.
ஓட்ட முண்டை.
ஏண்டி இவருடைய தவத்தை கலைக்கணும்.
நாங்க வரமாட்டோமா?
ஏய் நான் சொல்றது செய்ய செய்ய மாட்டியா?
சரி, ஒரு நாட்டு இளவரசர் நீங்க சொன்னது நாங்க செய்தாகணும்.
அவ்வளவுதானே?
அப்படி ஆகட்டும்.
ஆரம்பி பார்க்கலாம்.
என்னங்க
ஓம் நமச்சிவாய நமகே.
முனிவர் கட்டத்தை கை விடுறாரு.
ஓம் சதாசிவம் சதாசிவம்.
எங்க கண் விழிச்சு பாருங்க.
ஓம் நமச்சிவாய நமகே.
என்னடி அவர் அப்படி பாக்குறாரு?
நாதா நாதா,
ஓம் நமச்சிவாய நமகே.
காதல் வைபோகமே ஆசை கொண்டாடுதே.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.